சற்று முன் திமுகவில் இணைந்த அதிமுகவின் முக்கிய புள்ளியான vaithiyalingam ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து ops அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராகவும் edappati Palanisami இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து வருகின்றனர். இதனையடுத்துதான் ஒற்றை தலைமை விவகாரத்தில் ops இபிஎஸ் இடையே மோதல் வெடித்ததை அடுத்து ops மற்றும் அவருடைய எம்எல்ஏக்களான vaithiyalingam, மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டனர். அதற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக edappadi Palanisami தேர்வு செய்யப்பட்டார். பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பிறகு ops அதிமுக உரிமை மீட்பு குழுவை ஆரம்பித்தார். அதன் பிறகு அதிமுக தலைமையேற்று இபிஎஸ் சந்திக்க உள்ளாட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை தழுவினார். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி என்று ops, பாஜக, கே சி பழனிசாமி, சசிகலா உள்ளிட்டோர் கூறி வருகின்றனர். ஆனாலும் edappadi Palanisami ஒருங்கிணைப்பு பேச்சுக்கே இடமில்லை என திட்டவட்டமாக கூறி வருகின்றார். ஒருங்கிணைப்பு என்று அதிமுக நிர்வாகிகள் பேச்சை எடுத்தாலே கட்சியிலிருந்து நீக்கப்படுகின்றனர். இதற்கு உதாரணம் செங்கோட்டையன். இந்த நிலைதான் அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த முன்னாள் சபாநாயகராக இருந்த பி எச் பாண்டியனின் மகனும் ops ஆதரவு எம்எல்ஏவுமான மனோஜ் பாண்டியன் முதலமைச்சர் mk Stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்த கையோடு எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்தார். இதனால் தென் மாவட்டங்களில் திமுகவும் கூடுதல் வலிமை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் டெல்டாவை மேலும் வலுப்படுத்த திமுகவின் அடுத்த டார்கெட் ops அணியில் இருக்கும் vaithiyalingam தான் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனை அறிந்த இபிஎஸ் இவரை அதிமுகவில் இணைக்கும் வேலைகளை ரகசியமாக செய்து வருகிறாராம். ஆனாலும் ops, டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா அடங்கிய நால்வரணியும் இவர் திமுகவில் இணையாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை மறுபுறம் செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனாலும் திமுக டெல்டாவில் செல்வாக்கு மிக்கவராக இருந்து வரும் வைத்தியலிங்கத்தை எப்படியாவது திமுகவில் இணைக்கும் பொறுப்பை அமைச்சர் அன்பில் மகேஷிடம் கொடுத்துள்ளதாக கூறப்பட்டு வந்தது. கடந்த சில நாட்களாகவே ops அணியில் உள்ள எம்எல்ஏ vaithiyalingam எந்த கட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்காமல் இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் இருந்து அதிமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினரானவர் vaithiyalingam. தற்போது இந்த பகுதியில் அதிமுகவில் பல்வேறு அணிகள் உருவாகியுள்ளதால் இவரின் மவுசு குறைந்துள்ளது என்பதை உணர்ந்த அவர் திமுகவுடன் சேர முடிவெடுத்துள்ளார் என்று பலரும் கூறி வந்தார்கள். அதற்கேற்றால் போல்தான் அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் கொங்கு மண்டலத்தை திமுக வசம் கொண்டு வர வேண்டும் என்று ஸ்டாலின் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவின் முக்கிய புள்ளி ஒரத்தநாடு தொகுதியில் வந்து இணையப் போகும் செய்தி திமுகவை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தி வந்தது.
குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அணியில் இருக்கும் vaithiyalingam மீண்டும் edappadi Palanisami தலைமையிலான அதிமுகவில் இணைய உள்ளதாக தகவல்களும் பரவி வந்தன. அத்துடன் அவர் அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படும் என்று பரவலாகவும் பேசப்பட்டு வந்தது. இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில்தான் இந்த தகவல் குறித்து vaithiyalingam அவர்கள் உடனடியாக மறுப்பு தெரிவித்துள்ளார். அதேபோல் vaithiyalingam அவர்கள் இந்த தகவல் குறித்து கூறும்போது, நான் அதிமுகவில் இணையப் போகிறேன் என்கின்ற தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என்று விளக்கம் அளித்தார். இரண்டாக பிரிந்துள்ள அதிமுகவின் அணிகளை ஒன்றிணைக்க பாஜக மற்றும் பல்வேறு தலைவர்கள் முயற்சி செய்து வரும் நிலையில் வைத்தியலிங்கத்தின் இந்த திட்டவட்டமான மறுப்பு அதிமுக இணைப்பு பேச்சுவார்த்தையில் உள்ள சிக்கலை மேலும் நீட்டிப்பதாகவே கருதப்பட்டு வருகிறது. அடுத்ததாக முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகனான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை புகழ்ந்து பேசிய மனோஜ் பாண்டியன், இன்றைய காலகட்டத்தில் திராவிட கொள்கைகளை முழுமையாக பாதுகாக்கிற ஒரு தலைவராகவும், தமிழக உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு தலைவராகவும், தமிழகத்தின் உரிமைகளை எங்கும் அடகு வைக்காத தலைவராகவும், எந்த சூழ்நிலையிலும் எடுக்கும் முயற்சிகளை எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கி சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளார் என்றும் இதன் காரணமாகவே திமுகவில் இணைந்ததாகவும் கூறினார். ஆனால் பசும்பொன்னில் சசிகலாவை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததே மனோஜ் பாண்டியன் முடிவுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இதனிடையேதான் ஆலங்குளம் தொகுதி எம்எல்ஏ பதவியையும் மனோஜ் பாண்டியன் ராஜினாமா செய்தார். அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவிடம் வழங்கினார். மேலும் ops ஆதரவு எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் விலகியதைத் தொடர்ந்து ops அணியின் நன்கு தெரிந்த முகமாக இருப்பவர் vaithiyalingam மட்டுமே. இவரும் அதிருப்தியில் இருப்பதாகவே அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தும் வந்தார்கள். அதே போல என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகியது, தினகரன் சசிகலாவுடன் சந்திப்பு என ops இருப்பதால் இனி அவருடன் இருப்பது எதிர்காலத்தில் தம்மை எங்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று vaithiyalingam எண்ணுவதாக சொல்லப்பட்டு வந்தது. அதனால் அரசியலில் தன்னை நிலைநாட்டிக் கொள்ள தீவிர திராவிட சிந்தனை கொண்ட திமுகவுடன் vaithiyalingam சேர வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. மனோஜ் பாண்டியன் போல இவரும் விரைவில் சேர்வதற்கான வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. மேலும் ஒரத்தநாடில் திமுகவின் ராமச்சந்திரன் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் வைத்தியலிங்கத்தை தோற்கடித்தார். அதன் பிறகு அந்த தொகுதியில் vaithiyalingam வென்றார். தற்போது அங்கு ராமச்சந்திரனின் மவுசு குறைந்துள்ளதால் திமுகவில் இணைந்து மீண்டும் அந்த தொகுதியை கைப்பற்ற முயற்சியில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் கோட்டையாக கருதப்பட்டு வந்தது. அதிமுகவிலிருந்து ops பிரிந்த போது ops பக்கம் vaithiyalingam சென்றார். இதனால் அவருடைய செல்வாக்கும் கள அளவில் சரிய தொடங்கியதாக கள நிலவரம் கூடி வந்தது. அதன் பிறகு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டார்கள். கடந்த முறை ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில் vaithiyalingam அதிமுக சார்பில் களமிறங்கி தொண்ணூறாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
அப்போது திமுக சார்பில் களமிறங்கிய ராமச்சந்திரன் அறுபத்தோராயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு வாக்குகள் பெற்றார். கடந்த தேர்தலின் போது அமமுக சார்பில் போட்டியிட்ட தற்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மீண்டும் அதிமுகவில் சேகர் இணைந்து விட்டதால் அவர் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிடுவது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ops அணியில் இருக்கும் vaithiyalingam அநேகமாக அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் சுயேட்சையாகத்தான் போட்டியிட சூழல் உருவாகி இருந்தது. ஒருவேளை ops பாஜக கூட்டணியில் இருந்தால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஒரத்தநாடு தொகுதியை vaithiyalingam கேட்டுப்பெற வாய்ப்பு இருப்பதாகவும் மறுக்க முடியாது. ஆனாலும் ஒரத்தநாட்டில் பாஜக கூட்டணியில் vaithiyalingam போட்டியிட அதிமுக பொதுச் செயலாளர் edappati Palanisami உடன்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. இதனால் தான் ஓபிஎஸ்ஸின் எதிர்காலம் மட்டுமில்லாமல் அவரை நம்பிச் சென்ற வைத்தியலிங்கத்தின் எதிர்காலமும் ஊசலில்தான் இருக்கிறது என்று அதிமுகவினர் கூறி வந்தார்கள். மேலும் ஒரத்தநாடு தொகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக vaithiyalingam வலம் வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று என ஒரத்தநாட்டில் அவர் ஹாட்ரிக் வெற்றி பெற்று மிகப்பெரிய சாதனை படைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அடுத்தடுத்து அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். குறிப்பாக ஓபிஎஸ்ஸின் செயல்பாடு சுத்தமாக பிடிக்காத ஒரே காரணத்தினால் பல முக்கிய புள்ளிகள் திமுகவிலும் இணைந்து வருகின்றனர். ops வலது கையாக செயல்பட்டு வந்த vaithiyalingam திடீரென அதிமுகவே வேண்டாம் என்ற முடிவெடுத்து திமுகவில் இணைந்துள்ளார். மேலும் இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்துள்ளார் vaithiyalingam. இதற்கு ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையும் ops அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.